ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கப் அவுள் எடுத்து அதில் லட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த லட்டு வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு கப்பு வந்து வெள்ளை அவுள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவுளுக்கு பதிலாக சிகப்பு அவுள் கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க அவுளை சேர்த்துக்கலாங்க. இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அவுள் வந்து கருக விடாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக சூடுனாவே போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு அந்த வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேங்க. தோல் நீக்கிட்டு எடுத்திருக்கேன். அதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டு சில்லு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் வந்து மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துருக்கேங்க. இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கடாயில் இருக்க சூடே போதுமானதாக இருக்கும். அதனால் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை அப்படியே லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க அவுள், பாசிப்பருப்பு, நிலக்கடலை, தேங்காய் துருவல் எல்லாத்தையும் வந்து ஆற விட்டுருக்கேங்க. எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை அவுளை மட்டும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க. அப்புறம் பாசிப்பருப்பையும் நிலக்கடலையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை அவுளை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்லா மாவாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ பாசிப்பருப்பையும் வேர்க்கடலையும் ஒன்றா போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தேங்காய் துருவல் ஆல்ரெடி வந்து நம்ம அரைச்சி தான் வந்து வறுத்து எடுத்துருக்கோம். அதனால் வந்து நான் வந்து தேங்காய் துருவல் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்க்குறேன். இது கூட வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையில் வந்து நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதா அதில் கல் மண் எதுவுமே கிடையாது. அதனால் நான் அப்படியே சேர்க்குறேங்க. சில சில இதில் வந்து தூசி கல்லெல்லாம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரையில் எதுவுமே இல்லை. அதனால் வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. நம்ம வந்து நிறைய நெய் சேர்க்க போகிறோம். அதனால் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் வந்து கம்மியாக சேர்த்திங்கன்னா வெள்ளை பாகு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பையும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க.
எல்லாம் நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம வந்து அவல் சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. அவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கெட்டியாக இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறி கொடுக்க போகிறேன். நெய் அப்படியே சேர்க்குறப்ப சூட்லேயே நல்லா இலகிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி கரண்டியில நல்லா அழுத்தம் கொடுங்க. இப்போ லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ முந்திரி வறுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகட்டும். நான் ஒரு பதினஞ்சு முந்திரி சேர்க்குறேங்க. இப்போ முந்திரி நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த நெய்யும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லட்டு பிடிக்க தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா வாசமாக இருக்கும் இந்த லட்டு. நெய் வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். அதனால் வந்து அவல் வந்து இறுக்கமாயிரும். ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குங்க. அதனால் வந்து லட்டு பிடிக்கிற பதத்துக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை தனியாக எடுத்துகிட்டு அந்த நெய்யை சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து சூடாக இருக்கும், உடனே கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டு சூடு ஆறுன பின்னாடி நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாங்க. இப்போ வந்து சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ லட்டு பிடிச்சிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து லட்டு பிடிச்சிக்கோங்க. நல்லா வாசமாக இருக்குது. இது கூட கொஞ்சமாக நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பாசி பருப்பு தேங்காய்லாம் வறுத்து சேர்த்தனால நல்லா வாசமாக இருக்குங்க அந்த லட்டு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நெய் வந்து நம்ம நிறையா சேர்த்துருக்கோம். இது கூட நடுவில் ஒரு முந்திரி மட்டும் வச்சு இதே மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. நம்ம வந்து எல்லா லட்டும் பிடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக இருக்க மாவு வந்து பார்த்திங்கன்னா இறுகவே இல்லைங்க, நல்லா சாஃப்டாகவே இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வந்து இந்த அவல் லட்டு வந்து சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ லாஸ்ட் லட்டும் பிடிச்சி காமிக்கிறேங்க. அவல் லட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாகவே இருக்குங்க. இதை வந்து ஒரு ஃபைவ் டேஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த லட்டுலேருந்து நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா கம கமண்டு வாசமாக இருக்குங்க இந்த லட்டு. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.